கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம தினமும் செய்யக்கூடிய செயல்களில் நமக்கே தெரியாமல் ஏதேனும் ஒரு பாவங்கள் அந்த செயல்களில் இருந்துச்சுன்னா நம்ம இந்த சின்ன சின்ன வசனங்களை சொல்லி அந்த பாவத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அது என்னென்ன வசனங்கள்னு இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, நம்ம எந்த செயலை செய்யும் போது அதனுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் என்று கூறி அந்த செயலை ஆரம்பிப்பது. இரண்டாவது, நம்ம எந்த ஒரு செயலை செய்து முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி அந்த செயலை முடிப்பது. மூன்று, ஒரு சில நேரங்களில் நம்மையும் மீறி தவறான வார்த்தைகள் நம்மிடமிருந்து வெளிப்பட்டால் அஸ்தஃபிருல்லாஹ் என்று கூறுவது. நான்காவது, ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய நாடினால் இன்ஷா அல்லாஹ் என்று கூறுவது. ஐந்து, நமக்கு பிடிக்காத வேண்டாத விஷயங்களை செய்யும் போது லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹ் என்று கூறுவது. ஆறு, பேரழிவுகளை சந்திக்கும் போதும் எதிர்கொள்ளும் போதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவது.